கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலய வருடாந்த திருவிழாவுக்கான ஆரம்ப முன்னேற்பாட்டு கூட்டம் யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்றது. யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் இடம்பெற்ற இந்த கூட்டத்தில் கச்சத்தீவு திருவிழாவிற்கான முன்னேற்பாடுகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. யாழ் மறை மாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜோசப் தாஸ் ஜெபரட்னம் அடிகளார், கடற்படை அதிகாரிகள், திணைக்களங்களின் அதிகாரிகள், நெடுந்தீவு பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட பலரும் கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர்.
இந்த வருடம் கச்சதீவு புனித அந்தோனியார் திருத்தல திருநாள் வருகின்ற பிப்ரவரி 27ஆம் 28ஆம் திகதிகளில் நடைபெற இருக்கின்றபடியால் வழமை போல இலங்கையிலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் பக்தர்கள் ஒரு குடும்பமாக இந்த கச்சதீவு திருத்தலத்திலே ஒன்று கூடி இந்த 2 நாட்களும் இறைவனுடைய பிரசன்னத்திலே அவருடைய ஆசீர்வாதத்தை பெற இருக்கின்றோம்.
கிட்டத்தட்ட 8000 பேர் அங்கே கச்சதீவிலே ஒன்று கூடுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அதற்கு தக்க வகையிலே கடற்படையினர் அதற்குரிய முன்னாயத்த நடவடிக்கைகளாக கச்சதீவு அந்த புனித அந்தோனியார் ஆலயத்தினுடைய அந்த பிரதேசத்தை சுத்தப்படுத்துகின்ற பணிகளை ஏற்கனவே ஆரம்பித்திருக்கின்றார்கள். அங்கு கூடுகின்ற பக்தர்களுக்கான அடிப்படை வசதிகளை மேற்கொள்வதற்கு அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுவதாக இன்றைய கூட்டத்திலே தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. போக்குவரத்திற்கான ஒரு வழி கட்டணமாக குறிகட்டுவானிலிருந்து ஒரு வழி கட்டணமாக 1200 ரூபாய் ஒரு பயனாளிக்கு அறவிடுவதென தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே நெடுந்தீவிலிருந்து செல்வதாக இருந்தால் 1000 ரூபாய் எனவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. கச்சதீவுக்கான போக்குவரத்து செயற்பாடுகள் கப்பல் மூலமான படகு மூலமான போக்குவரத்துகள் குறிகட்டுவான் இறங்கு துறையிலிருந்து 27ஆம் திகதி 2 மணியுடன் நிறுத்தப்படுவதற்குரிய ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன.
யாழ் குடாநாட்டை சூழவுள்ள தீவுகளில் 285 ஏக்கர் நிலப்பரப்பை கொண்ட ஒரு தீவே கச்சத்தீவு. 20ஆம் நூற்றாண்டு காலப்பகுதியில் இந்த தீவில் புனித அந்தோனியார் ஆலயம் ஒன்று நிர்மாணிக்கப்பட்டது. வருடந்தோறும் பிப்ரவரி அல்லது மார்ச் மாதம் புனித அந்தோனியார் ஆலயத்தின் வருடாந்த திருவிழா நடைபெறும் என்பதுடன் இதில் இந்திய மற்றும் இலங்கையைச் சேர்ந்த பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். இரு நாட்டு மக்களும் சங்கமித்த தீவாக காணப்பட்ட கச்சத்தீவு 1975ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தத்தின் பிரகாரம் இலங்கைக்கு சொந்தமானது. அதன் பின்னர் கச்சத்தீவு திருவிழாவில் பங்கேற்பதற்கு இந்தியர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்ட போதிலும் அப்பகுதியில் மீன்பிடிப்பதற்கான அனுமதி இந்திய மீனவர்களுக்கு மறுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் ஏற்பட்ட உள்நாட்டு யுத்தம் காரணமாக 1983ஆம் ஆண்டு பாதுகாப்பு காரணங்களுக்காக கச்சத்தீவு திருவிழா நிறுத்தப்பட்டது. 20 வருடங்களின் பின்னர் 2002ஆம் ஆண்டு கச்சத்தீவு புனித அந்தோனியார் தேவாலயத்தின் வருடாந்த திருவிழா மீண்டும் ஆரம்பமான நிலையில் ஆண்டுதோறும் நடத்தப்படுகின்றது. இந்த ஆண்டுக்கான கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலய வருடாந்த திருவிழா எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 27, 28ஆம் திகதிகளில் நடைபெறவுள்ளது.